Chennai கிழக்கு கடற்கரை சாலையில் பெண்கள் சென்ற காரை பின்தொடர்ந்த இரண்டு கார்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றன. இது குறித்து நமது செய்தியாளர் ஆடம் வழங்கும் கூடுதல் தகவல்களை தற்பொழுது கேட்கலாம். ஆடம், இந்த சம்பவம் குறித்தும் தற்பொழுது கைப்பற்றப்பட்டிருக்கும் கார்கள் குறித்தும் அதன் பின்னணி விவரங்களையும் முழுமையான தகவல்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
வணக்கம் மோகன். ecr சாலை கானத்தூரில் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி காரில் சென்ற பெண்களை திமுக கொடி பொருத்திய காரில் வந்த இளைஞர்கள் எட்டு பேர் துரத்தியதாக சமூக வலைதளங்களில் வீடியோ வெளியானது. இது தொடர்பாக கானத்தூர் போலீசார் பெண் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் ஐந்து பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து மர்ம நபர்களை சிசிடிவி காட்சியின் அடிப்படையில் தேடி வந்தனர். இதற்காக ஐந்து தனிப்படைகள் அமைக்கப்பட்டது. இந்த நிலையில் திமுக கொடி பொருத்திய காரை காவல்துறையினர் கண்டறிந்ததாக அதனை பறிமுதல் செய்ததாக ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. அந்த கார் கிழக்கு தாம்பரத்தில் ஒரு வீட்டில் இருந்துள்ளது. அதனை காவல்துறை பறிமுதல் செய்ததாக ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. முதற்கட்டமாக விசாரணையில் அந்த காரை பயன்படுத்தி வந்தவர் சந்துரு என்ற இளைஞரும் என தெரிய வந்துள்ளது. வீட்டில் சந்துரு இல்லாததால் அவரது உறவினர்களிடம் காவல்துறையினர் விசாரித்து வருகின்றனர். தொடர்ந்து மற்றொரு காரையும் காரில் காரில் வந்த இளைஞர்களையும் போலீசார் தொடர்ந்து தேடி வருகின்றனர். மோகன்.
விவரங்களையும் காட்சிகளை வழங்கியதற்கு நன்றி ஆடம்.